இதுல சேற்றிதழ் கமலங்கள் அப்படிங்கிறார்.
போட்டிருக்கார்.
பொதுவா வந்து இது பொருள் சொல்லும்போது இந்த சேற்றில் மலர்வதால் இது பங்கயம் அப்படின்னு சொல்லுவாங்க. கமலத்தில் அழகு வைத்தான், கமலத்தில் அழகு வைத்தான், அதன் கர்வத்தை போக்கவே என்றென்றும் சேற்றிலே காலினால் நிற்க வைத்தான்.
ம்.
அமலன் மயில் படைத்தான், அதற்காட்டத்தில் புகழ் தந்து அழகற்ற குரல் தந்து அகந்தை அடக்கி வைத்தான். அற்புதமான பாட்டு.
சூப்பர்.
ஆனா சேறு என்கின்ற சொல்லுக்கு கள் தேன் என்றும் பொருள்.
ம்ஹும். ம்.
அப்படி பார்க்கும்போது சேற்றிதழ் கமலங்கள் அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கொள்வதற்கு சரியா இருக்கிறது.
ம்.
உடையாய்ங்கிற சொல் வந்து அற்புதமான தமிழ்ச்சொல்.
அற்புதமான. ம்.
சுவாமி அப்படிங்கிறோம் இல்லையா, உடையவன்.
ம். உடையவன் அவன், உடைமைகள் நாம்.
ஆமா, அவன் கொடி உடையாய் எமை உடையாய் ரெண்டும் சேர்த்து சொல்றார் இல்லையா.
ம். ம். ம்.
ரிஷப கொடி உடையாய், ஏற்று உயர் கொடி உடையாய் எமை உடையாய். கொடியை அவன் ஏந்த வேண்டும், நம்மை அவன் தாங்க வேண்டும்
ம். அருமை. ம்.
இல்லையா.
ம்.
கொடி அதுவா வந்து நிற்குமா? நம்ம நிற்காது, அதை அவன் தூக்கி பிடிக்க வேண்டும்.
நிக்காது. ம். ம்.
அதனால நம்மை அவன் தான் தூக்கி பிடிக்கணும், நம்மை அவன் தாங்கும், அதை ஏந்துகிறான், நம்மை தாங்குகிறான் என்று நம்ம இதை எடுத்துக்கொள்ளலாம்.